நான் கேட்டா தருவான். ஆனா அந்த மாதிரியான விஷயம் வரும்பொழுது நான் வந்து தள்ளி தான் நிற்பேன். இப்பவும் எனக்கு பன்னீர்செல்வத்திட்ட ஒரு சின்ன ஒரு காரியம் ஒண்ணு ஆக வேண்டியிருக்கு, பெரிய அளவுல ஒரு காரியம்லாம் இல்ல. இதே பாக்கெட் எனக்கு போன் பண்றது போன் பண்றதுக்கு மனசு வரல. ஆனா இந்த ஜமாத்து இன்றைக்கு அவர் அவரை அறியாமல் அப்படி சொல்லலாம், அதை வந்து நான் ஒத்துக்கொள்ளவே முடியாது. ஜமாத்தை அவர் பிளாக்மெயில் பண்ணி வச்சிருக்கிறார். இந்த காரியம்லாம் எதனாலன்னா, அதாவது எதுவுமே வந்து நம்ம எல்லாமே எல்லாமே வந்து என்ன நடக்குதுன்னா, அவர் வந்து இப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும். நீங்க வந்து ரொம்ப அனுசரணை. இந்த ஜமாத்துல அப்படி இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் தான் இப்படிமா தூக்குமா என்ன ஏவப்பட்டிருக்கோ அதை போட்டு உடைக்க வேண்டியதுதான். உடைக்காதனுடைய காரணத்தினாலதான் இவ்வளவு பெரிய விளைவுகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு வந்து என்ன இந்த உணர்வுகளை வெளியிட்டு இருக்கிறீங்க. இந்த பிசினஸ்னால இத்தனை பாதிப்பு. அவர் ஹஜ்ஜி ஜமாத்துக்காக நான் அப்படி செய்ய, நான் வந்து இந்த ஜமாத்துக்காக வந்து இன்றைக்கும் நான் வந்து அதுக்கு அதனுடைய இணக்கத்திற்கு நான் தயாரா இருக்கிறேன். ஆனா நடைமுறையில இல்ல. ஹஜ்ஜில இவ்வளவு கம்ப்ளைண்ட் வருது இல்ல, ஏன் செய்யல? நாங்க இன்னைக்கு பிச்சைக்காரர்கள். ஒரு அதாவது உங்களுடைய புத்தகத்தை வாங்கி நான் சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனா உங்க புத்தகத்தை பத்தி நான் ஜும்மாவில பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்ப என்ன சொல்லுவான்? லுகா தன்னுடைய சரக்கை விற்கிறதுக்கு அவன் சொல்லுவார் அப்படிங்கிறதுக்காக புத்தகத்தை நான் எடுக்கல. இப்படி நாங்க வந்து இந்த இயக்கத்திற்காக வேண்டி இவ்வளவு பெரிய ஒரு இதை பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது எங்களால எல்லா வகையிலும் இங்கிருந்து வேலை செய்ய முடியல. ஆனால் இந்த மாதிரியான காரியத்தை இந்த ஹஜ்ஜிங்கிற பிசினஸ்னால ஜமாத்திற்கு மிகப்பெரிய ஒரு கேடுதான். திரும்ப திரும்ப அந்த கம்ப்ளைண்ட். அப்ப இது இது இவர் வந்து இந்த இயக்கத்துல வந்து இவர் தியாகம் செய்தாருன்னு சொல்றாருல, வரவேற்கிறோம். நாம வந்து அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. நேற்று அன்வர் பாய் சொல்லும் பொழுது எனக்கு மனசுல படுது, அவன் தியாகம் செய்திருக்காயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அல்லாஹ் என்ன சொல்றான்? ஒலா தகூனு கல்லத்தி நகலத்து ரஸ்லா மின் பாதி பூவத்தின் அன்காத்தா. நீ அதாவது நீங்கள் ஒரு ஒரு பெண்ணை போன்ற ஆகிடாதீங்க. கஷ்டப்பட்டு ஒரு பெண்ணு வந்து நல்ல நூலை நூற்று அதை அப்படியே அக்குவரா ஆணிவரா ஆக்குறாள, அந்த மாதிரி நீங்க ஆக்கி ஆகிடாதீங்க நல்லா சொல்றாங்கல்ல, அதை அப்படியே ஆக்கிட்டு இருக்க. அதுக்கு என்ன எடுத்துக்காட்டு? நல்ல ஒரு தலைமை இழந்துட்டோம், இந்த பிசினஸ் அது ஆபத்து. இன்றைக்கு நான் சொல்றேன், அவர் இன்றைக்கு செய்ய வேண்டிய ஒரு கன்சல், அதாவது நீங்க இது இதுக்கு அடுத்து அவர் ஆமீன் இப்ராஹிம் கூட்டு வந்து எத்தனை கூட்டத்தை கூட்டு போறீங்க, இந்த ஏக்கம் தூய்மையான ஏக்கங்கிறத நிலைநாட்டுங்க. அதுக்கு அவர் என்ன செய்யணும்? அந்த இதுல நான் எதிர்பார்த்தேன், நான் ராஜினாமா செய்து விட்டு ஒதுங்கிறேன்னு எதிர்பார்த்தேன். ஆனா அந்த பாக்கர் அந்த அந்த தக்குவாவில் அவர் வரல. இவருடைய தக்குவா எனக்கு உடைஞ்சதுக்கு ஒரு இடத்தை நான் எல்லாத்துக்கும் இந்த மக்களுக்கு மட்டும் நான் பதிய வைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து சில சில இடங்கள்ல பேசும் பொழுது அல்லாஹ் பயந்துக்கங்க, அந்த அந்த வார்த்தையை சொல்றதுக்கு உண்டான தகுதி அவருக்கு கிடையாது. ஏன் தெரியுமா? நந்தினி மேட்டர் வருது, வந்த உடனே எல்லாரும் பேசுறோம், கலியில இருக்கிறாரு, அவங்க எல்லாம் சொல்றாங்க. எல்லாரும் பேசும் பொழுது சுபஹானக ஹாதா புஹ்தானுல் அஸீம், அல்லாஹ் தூய்மையானவன், இது மகத்தான ஒரு பிரமாண்ட பிரமாண்டமான ஒரு அவதூறு அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே போகட்டும் நினைக்கும் போது இவர்கிட்ட கேட்கும் போது அல்லாஹ் மீது ஆணையாக, அல்லாஹ் மீது ஆணையாக, அல்லாஹ் மீது ஆணையாக, நகம் கூட படல.
பின்னால வருத பக்கத்துல உட்கார்ந்தது. அப்ப என்ன அந்த சத்தியத்துக்கு என்ன மரியாதை? ஒரு மாநில ஒரு கிளை நிர்வாகத்துல உள்ள ஒரு அதுல இருந்து நான் அவருடைய பேச்சை நம்புறதுக்கு நான் தயாராக இல்லை. இன்றைக்கு இந்த ஷக்கீலா மேட்டர்லாம் வருத, அதுல உள்ள பிரதிபலிப்பு தானே தவிர முந்தைய பாக்கராக இருந்தால் அது மாதிரி வந்திருக்காரு. ஏன் இவர் சுத்தி வருது? முனீர் கோவப்படுறாரு. அந்த விஷயம் அது வந்து நம்புறதுக்குரியதோ நம்புறதுக்கு இல்ல, அந்த பேச்சு கிடையாது. எதனா வருது, ஒரு பேச அமைஞ்சு போச்சு. அதனாலதான் இந்த விவகாரங்கள்லாம் வருது. அன்றைக்கு அவர் ரிசைன் பண்ணியிருந்தால் இந்த இயக்கத்தினுடைய கண்ணியம் காக்கப்பட்டிருக்கும். இப்போதும் என்ன, அவர் விசாம எல்லாவற்றையும் ஒதுங்கி விட்டால் பிரச்சனை வரும். அதனால வந்து இயக்கத்தை விட்டு அவர் செய்த தியாகத்தெல்லாம் வந்து நாம மறுத்துட்டோம், அதெல்லாம் கிடையாது. அது அல்லாஹ்விடத்துல கூலி இருக்கும். இவர் இப்படி செய்து கொண்டிருந்தால் அந்த தியாகம் எல்லாம் நாசமா போகும். என்னன்னா இப்ப எல்லா இடத்துலயும் வந்து ஒளிச்சு மறைச்சு அது இவர் வந்து என்ன செய்யறாரு, அது சொல்றாரு. நான் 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 சொல்றேன், பெருமைக்காக சொல்லல. ஒரு பொதுக்குழுவுல நான் அவர் யார் யாரெல்லாம் ஆதரவாளர் இருக்கிறாங்களோ Quran Hadhees ஐ சொல்லி நான் என்னால வென்றெடுக்க முடியும். ஒரு பொதுக்குழுவுல அவருடைய தீமையை சொல்லி, சாதாரண விஷயம் இல்ல. பத்து மணி நேரம் ஒரு இர்ஷாது நிர்வாகத்துல ஒரு பையன் வந்து ஒரு பெண்ணிட்ட தனியாக பேசினான்னு சொல்லிட்டு மாசா வந்து தூக்கி எறியணும். அப்படிப்பட்ட அந்த TNTJ தலைமை கீழே இருந்துகிட்டு பத்து மணி நேரம் பஸ் பயணம் என்ன இது? அது தாங்கக்கூடிய ஒரு காரியமா அது? நீங்க அது நாம வந்து என்ன செய்யறோம், உடைக்கவான்னு சொல்லி கேட்கிறோம். உடைக்காத. இது வரைக்கும் எல்லா தாயிட்டையும் அவரு இப்ப என்ன செய்யறாரு, அவராலேயே வந்து இப்ப என்ன இந்த கடிதத்தில் உள்ளது அவர் தான் சொல்லப்பட்ட விளக்கம் கொடுத்தாச்சு. அப்ப என்ன, இவ இப்ப நாங்க வந்து அவரோட அந்த சத்தியத்திற்காக வேண்டி ஜாக்கில கூட இருந்தோம், தமுகவில கூட இருந்தோம், இப்பவும் கூட இருக்கிறோம். இனிமேல் ஒரு தமுக மாதிரியான ஒரு நிலை வரக்கூடாது. ஆனா இவர் சொல்றாரு, ஆனா மக்களுக்கு மத்தியில என்ன போயிட்டு இருக்குது, ரெண்டு இன்னைக்கு வரைக்கும் கோவை ரஷீத் வந்து என்ன செய்தி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாளா போன் எடுக்கவே இல்லை. என்ன அதாவது எதிர்பார்க்கிறான ஒரு செய்தி ஏதாவது ஒண்ணு வராதா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையில என்னங்க S M S
PJ
PJ வந்து தடாவில் அறிமுகப்படுத்திய வின் TV யில் வந்து என்னது வின் TV யின் மூலமாக உலகத்துக்கு அறிமுகப்படுத்த அதுக்கடுத்து என்ன வார்த்தை,
PJ தடாவிலிருந்து காப்பாற்றிய பாக்கரை வெளியேற்ற துடிக்கும் PJ
தடாவிலிருந்து காப்பாற்றிய PJ அப்படின்னு வருது இல்ல, கண்டிக்கிறோம்.
PJ கண்டிக்கிறோம்.
நான் சொல்றேன், இல்ல இல்ல எங்க இருந்து வரட்ட இருக்கட்டும், நான் விளக்கத்தை சொல்றேன், இத கேளுங்க.
எங்க இருந்து வந்துச்சு அந்த அறிவு?
அல்லாஹ் வந்து இந்த இயக்கத்திற்கு வழக்க வளர்ச்சியை கொடுக்கிறானா, அந்த இப்ராஹிம் Islam அவருடைய Thowheedh ல இருந்ததுனால தான் வெற்றி கொடுக்கிறான். நீங்க வெளியே போய் அல்லாஹ் காப்பாத்துறான், நீங்க அந்த மாதிரி செய்றீங்க, நான் குற்றம் சாட்டல. ஒரு தனி Tamil பலது மனம் இதுக்கு முந்தி நம்ம கண்டிருக்க முடியல. அத மாதிரி நீங்க போய் ஒரு இயக்கத்தை கண்டாலும் சரிதான், அல்லாஹ் சொல்ற மாதிரி, அதாவது யுரீதுன லிதுஃபியு நூர் அல்லாஹ் பி அஃவாஹிஹிம், தங்களுடைய வாயினால இந்த ஏகத்துவ ஒளியை அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரி, அல்லாஹ் அவனுடைய அந்த ஒளியை பூர்த்தி செய்ய திருவான். இதுதான் நாங்க வந்து என்ன செய்துட்டு இருக்கோம். இன்றையிலிருந்து ஆரம்பத்திலிருந்து பாத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து என்ன கேக்குறேன்னா, திரும்ப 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 உங்களால உங்களை வச்சுதான் இந்த பிரச்சனை வருது. அது வந்து திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து Ahmed இப்ராஹிம் கூப்பிடுறாங்க கூப்பிடுங்க, ஆனால் இது வந்து என்ன கேட்டா திரும்ப திரும்ப இது இழுத்துட்டு போயிட்டே இருக்கு. என்ன முடிவு? ஒரு ஏக்கத்தினுடைய எனர்ஜியும் சக்தியும் இதுலயா போறணும். என்னங்க இது ஒழுக்கமிக்க ஒரு ஏக்கம். நீங்க அதை தப்புன்னு சொல்லிட்டு ஒத்துக்கொண்டு நீங்க ஒதுங்கிட்டு போயிட்டா ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க.
என்ன தப்புங்கிறீங்க?
இந்த எது அந்த நந்தினியோட போனது,
என் நன்மை கூட போனதுதான்.
தப்புன்னு மன்னிப்பு கேட்கிறாங்க.
அது மன்னிப்பு கேட்டா இல்ல, மன்னிப்பு கேட்டு ரெண்டாவது பதவிக்கு வந்திருக்க கூடாதுங்க என்னுடைய கருத்து.
ஏங்க பதவிக்கு எடுத்தது நானா எடுத்தேன்?
ஆமா, நம்ம இல்ல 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 அதுக்கு வந்து இல்ல கேளுங்க,
நீங்களா நீங்களா இது பண்ணீங்க? என்ன பேசுறீங்க நீங்க?
அமைதி, அமைதியா
என்ன பேசுறீங்க நீங்க?
இல்ல கேளுங்க, இந்த கேளுங்க, இல்ல இல்ல நீங்க பொறுமையா இருங்க.
பொறுமையா இருக்கிறேன். நீங்க நீங்க உங்களுடைய இத பத்தி பேசுறீங்களா? உங்களை பத்தி மானாங்க அஸ்தக்ஃபிருல்லாஹ். நீங்க வந்து தூய்மையை பத்தி பேசுறீங்க. உங்களை பொருளாதாரத்துல என்ன நம்ம வந்துச்சு?
ஆமா, நான் எடுக்கலையா, நான் எடுக்கல, நான் எடுக்கலையா, நான் எடுக்கல, நான் எடுக்கல.
அப்போ அந்த அந்த நின்றா அந்த நின்றா புத்தவர் மாதிரியும்
நல்லது நல்லது. நீங்க நீங்க எப்படி இருங்க, நீங்க சொல்லுங்க.
நீங்க உங்க உங்க கருத்து
எல்லாருடையும் பதிவாகணும்.
என்ன எல்லாம் ஓப்பனா பேசுங்கய்யா.
என்னை பத்தி எதுதான் நான்
நான் இப்பவும் சொல்றேன், அல்லாஹ் அல்லாஹ் போதுமானவன். அன்றைக்கு நீங்க சொல்லுகின்ற போது நான்
இல்ல இல்ல, நிதானம் நிதானமா பேசு,
நிதானமா அவர் மீது சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்ன?
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்,
பொறுமையா பேசு.
இல்ல, உங்க மீது குற்றச்சாட்டு சுமத்தினவர் அவர் குற்றச்சாட்டு இல்லாம இருக்கணும்ல.
இல்ல அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
அண்ணா அண்ணா ஒரே நிமிஷம் நான் ஒண்ணு சொல்ல கேளுங்க. இது நல்ல நல்ல ஆனா அணுகுமுறையான ஒரு சபை இல்லை. நடத்துற முறை தப்பு. சும்மா சும்மா வந்து நல்லா பேச போறோம், அடுத்து நில்லு நில்லுங்கிறாரு. உட்காந்துட்டு பேசணும் பேச விடுங்க, என்ன அர்த்தம்?
சத்தம் போடாதீங்க, சத்தம்
ஒருத்தர் ஒருத்தர் ஆளுங்க
சபையை
அமைதியா பேசுங்க,
ஒருத்தர் பேச பேசக்கூடாது.
தலைவர் சபையை கண்ட்ரோல் பண்ணாலும் செய்வாரு.
ஒருத்தர் ஒரு இன்னொருத்தர் பேசக்கூடாது.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. நீங்க பேசும்போது
அவர் அவர் கண்ட்ரோல் பண்ணா யார் பண்ணுவாப்பா?
நீங்க அதான் அதான் சொல்றேன், எல்லாருமே பேசுங்க, எல்லாரும் பேச வேண்டிய நேரத்துல பேசித்தான் ஆகணும், கண்டிப்பாக
சபையை தலைவர் தான் கண்ட்ரோல் பண்ணுவாரு.
அவங்க பேச பேசுங்க, உங்க கருத்தை சொல்லுங்க, சத்தம் போடாதீங்க.
பேசணும். நான் இப்ப இவ்வளவு தூய்மையோடு பேசுகிறேன், கண்டிப்பா லோகாசாவை நான் பாராட்டுறேன். அல்ஹம்துலில்லாஹ். இதை வந்து கண்டிப்பாக நின்று அங்கு செய்திருப்பாரே. ஆனால் நான் இப்போ சொல்றேங்க, அல்லாஹ் போதுமானவங்க. அல்லாஹ்வை முன்னிறுத்தக்கூடியவன்ல சொல்றாரு இல்லையா, என்ன அல்லாஹ்வுக்கும் எனக்கும் இடையில உள்ளதுல வந்து கையை வைக்கிறாரு. அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கன்னு சொல்றது வார்த்தைங்கிறாரு. அல்லாஹ்வுக்கு பயந்ததுனாலதான் அன்றைக்கு நந்தினி மட்டும் அல்லாஹ் மீது ஆணையான ஒரே வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம். ஒரே வார்த்தை, அல்லாஹ் மீது ஆணையாக இல்லைன்னு மறுத்துட்டு போயிருக்கலாம்.
என்னது நகம் படல, நகம் படல.
இல்ல நான் மறுத்துட்டு போயிருக்கலாம்.
அதுக்கு அடுத்து என்ன இந்த இந்த இதெல்லாம் வேண்டாம்.
ஹலோ, யாருங்க வார்த்தைகளை வைத்துக் கொண்டு இப்ப நீங்க பொத்துறீங்களா இல்லையா?
சொல்லுங்க.
சொல்லி முடிங்க.
அது குறுக்கிறாரு குறுக்கிறாரு குறுக்கணும்.
ஏங்க ஒவ்வொரு ஒவ்வொரு தரப்புலையும் இன்றைக்கும் சொல்றேன், அல்லாஹ் போதுமானவன். நான் அதை ஒத்துக்கொண்டதுனால்தான் இவ்வளவு அசிங்கப்படுறேன்னு சொன்னீங்கல்ல. இப்ப அழகான வார்த்தை சொல்லிருக்கீங்க. என்ன வார்த்தை? அதனாலதான் பேசு, அந்த பேஸ்ல தான் மத்தது வைக்கப்படுதா? அந்த பேஸ் அமைஞ்சனாலயா? ஏங்க நான் வந்து நான் வந்து இஹ்லாஸோட கேசட் முடியுதுன்னு நினைக்கிறேன் தம்பி.
லைட் தான் போகுது.
இந்த கேசட் வந்து வெளியில போச்சுன்னு சொன்னா ஒரு தரப்பு பதிவு செய்யப்படும்.
ம்
உங்க தரப்ப நான் சொல்ல நினைச்சேன், அல்லாஹ் நான் மூடி மறைச்சிருக்கேன்னா நாளைக்கு
அப்படி சொல்லுங்க.
இல்ல இல்ல அது அது கண்டிப்பா கண்டிப்பா இல்ல.
வெளியில பேச.
சொல்லுங்க.
நான் நான் வந்து ஆபீஸ்ல எங்க தமுமுக ஆபீஸ்ல உட்கார்ந்து இருக்கோம். உட்கார்ந்து இருக்கின்ற போது இந்த குற்றச்சாட்டு வருகிறது. நான் அண்ணன் இருக்கிறாங்க, நான் இருக்கிறேன், ஹைதர் இருந்தார்னு நினைக்கிறேன், ஜே எஸ் ரிஃபாயி மற்றவங்க மூலியமாக குற்றச்சாட்டு வருது. என்ன குற்றச்சாட்டு? அர் ரஹ்மான் பள்ளிவாசல், அர் ரஹ்மானா அது பள்ளிவாசல் பேர் எனக்கு ஞாபகத்துல மஸ்ஜித் ரஹ்மான் பள்ளிவாசல் விஷயமாக அந்த கட்டடம் கட்டிய பிரச்சனையில அத்தனை குற்றச்சாட்டு வருது. மிக மோசமான குற்றச்சாட்டு வருது. அந்த குற்றச்சாட்டுல உங்களை கூப்பிட்டு கண்டிக்கிறார் அண்ணன். அண்ணன் கூப்பிட்டு கண்டிக்கிறார், இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் நீ பண்ணிருக்கிற அப்படின்னு கண்டிக்கிறார். நீங்க அப்பதான் நீங்க எங்க போறீங்க? துபாய்க்கு போறீங்க. உங்க வாயினால சொன்ன இன்னொரு வார்த்தையை நான் சொல்லிடுறேன். துபாய்க்கு போயிட்டு துபாயில போனதுக்கு அப்புறம் தான் இலாஹி மூலியமாக சில கடிதங்கள் வருகிறது அண்ணனை பத்தி. அண்ணனை பத்தி சில கடிதங்கள் வருகிறது. அப்போ நாம் எந்த சமயத்துல எந்த நேரத்துல ஞாபகத்துல இல்ல, உங்க மனசாட்சிக்கு தெரியும். நீங்க சொல்றீங்க சில விஷயத்தை நான் இலாஹிட்ட சொல்லியிருக்கிறேன், சில விஷயத்தை இலாஹிட்ட சொல்லியிருக்கிறேன். நான் பல தடவை சொன்னேன். அதாவது பொருளாதார குற்றச்சாட்டு அன்றைக்கு வந்திருக்கிறப்போ ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சம் அந்த ரூபாய் அமௌண்ட் எனக்கு ஞாபகத்துல இல்ல. அந்த அமௌண்ட வந்து அண்ணன் சொல்றாரு, அவருக்கு உள்ள சம்பளமாக அதை போட்டு அதை சரி பண்ணுங்க, அதை கரெக்ட் பண்ணுங்க அப்படிங்கிறார். நானும் இருக்கிறேன், நானும் இருக்கிறேன். பொருளாதார ரீதியாக இப்படி ஒரு இது வர்றப்ப நானும் இருக்கிறேன். அவர் சம்பளம் போட்டு அதை போட்டு அதை சரி பண்ணி விடுங்கம்மா, அதை இது பண்ணி விடுங்கம்மாங்கிறாரு. நீங்க அண்ணனை பத்தி இலாகியிடம் சொன்னது சொல்லிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இலாஹி அண்ணன் மேல வேற மாதிரியான குற்றச்சாட்டுகளை வைக்கிறான். என்ன குற்றச்சாட்டுகள்? அத்தனையும் வந்து முழுக்க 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 அண்ணனை வேறுபட்டு, எந்த அளவுக்கு வேறுபட்டு, நீங்க தான் சூப்பர் தலைவர், அந்த தலைவர் அந்த லெட்டர்ஸ் எல்லாம் அங்க இருக்குது, நம்ம எதையுமே பாதுகாக்கிறது இல்ல, நான் வச்சுக்கிறவும் மாட்டேன், என்னட்டையும் அந்த பழக்கம் கிடையாது. எந்த குற்றச்சாட்டுகளையும் எடுத்து உள்ள பிரிசர்வ் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த குற்றச்சாட்டுகளை பேசிக் கொண்டு இருப்பதெல்லாம் என்கிட்டையும் கிடையாது. அல்லாஹ் அல்லா போதுமானவன், அப்படி யாரு மேலேயும் நான் வைக்க மாட்டேன். மனுஷன் தவறளிக்கக்கூடியவன், தவறளிக்கப்ப அதை மன்னிச்சுட்டு போயிடணுங்கிறதா என்னுடைய கருத்து. அப்படி வைக்கப்பட்ட நீங்க இன்றைக்கு இவ்வளவு தூரம் சொல்றீங்க. நீங்க நான் இப்ப கேட்கிறேன், நீங்க மைதரமான விட்டுல வெளில இருக்கணும். நான் நெக்லஸ் வாங்கினேன், நெக்லஸ் எனக்கு வாங்கி தந்தா அதையெல்லாம் போற்றுவான்னு யோசனை பண்றேன். இந்த வார்த்தை எனக்கு ஞாபகத்துல வருது இப்ப. அதையும் போற்றுவான்னு எனக்கு யோசனையா இருக்குது. நீங்க நெக்லஸ் ஒண்ணு அங்க வச்சு எனக்கு வாங்கி, எனக்கு தெரியாதுங்க உங்களுக்கு நெக்லஸ் வாங்கினா வாங்கினாரா இல்லையா எனக்கு தெரியாது.
நெக்லஸ் ஒண்ணு வாங்கி தந்தா இதையும் கூட அதுல இதுல கொண்டு வந்துருவானோ அப்படிங்கிற வார்த்தையும் நீங்க சொல்றீங்க. அதே போல ஜே எஸ் ரிஃபாய்க்கும் உங்களுக்கும் இடையில பிரச்சனையே அந்த மருது ரஹ்மானை வச்சுதான் வருது. மருது ரஹ்மானை வச்சுதான் பிரச்சனை நடக்குது. பிரச்சனை உச்சகட்டத்துல போகுது. அப்போ அண்ணன் சொல்றேன், அண்ணன் ரெண்டு பேருக்கு இடையில உள்ள பிரச்சனை தான் தமுகவுடைய பிளவா வந்துடக்கூடாது. அண்ணன் அப்ப வந்து அண்ணனுக்கு யாபத்துக்காக சொல்றேன், அந்த நேரத்துல நபிலாக்கு உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லை, நாங்க எல்லாம் அந்த அந்த சந்தோஷ் ஹாஸ்பிட்டல் ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு பிராட்வேல அதுல நின்றுகிட்டு இருக்கிறோம். அந்த நேரத்துல இது ஃபுல்லா நடந்துகிட்டு இருக்குது. நபிலாவை இது பண்ணிட்டு அப்போலோக்கு நாங்க தூக்கிட்டு போறோம். ஞாபகத்துக்காக சொல்றேன், ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்றேன். அந்த நேரத்துல இது எல்லாம் பேசப்படுது. அந்த பக்கம் இந்த பக்கம் குளறுபடியே, ரெண்டு பேருடைய குளறுபடியே இதை வச்சுதான் வந்துச்சு. அன்றைக்கு அந்த பொருளாதார ரீதியான குற்றச்சாட்டு. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? நான் இதுக்கு குற்றச்சாட்டு திருப்பி வைக்கிறதுக்கா இல்லைங்க, அல்லா போதுமானவன். அன்றைக்கு அந்த மேட்டரை நான் ஒத்துக்கிட்டு தானே வந்து நின்று, அதனாலதானே மன்னிச்சீங்க, அதனாலதானே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டேன். நான் போனது தப்பு தான், நான் மன்னிப்பு கேட்டேன். மன்னிப்பு கேட்டது அதுக்கப்புறம் தானே தேர்ந்தெடுத்தீங்க. அதுதான் பேசு. அதனாலதான் இது வைக்கப்படுதுன்னா, அப்ப இது வைக்கப்படுதா? இந்த குற்றச்சாட்டு கொண்டு வந்து வைக்கிறீங்களா? இந்த குற்றச்சாட்டு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு வருதா? அல்லாஹ் காப்பாத்து. நான் கேட்கணும் இல்லையா?
நான் சொல்லணும்.
கொஞ்சம்
நீங்க நான் தலைமை நான் சொல்லிடுறேன்.
ம்.
அதாவது இந்த விவாவை பொறுத்த வரைக்கும் இந்த பள்ளிவாச விஷயமா அவர் கணக்குகள்லாம் சரியா வைக்கலைங்கிற மாதிரி அந்த கணக்குகள் வைக்கல. அது கணக்குகளை வந்து முறையா வைக்கிறதுல கொஞ்சம் சரியில்லாம இருந்துச்சு. அது குற்றச்சாட்டு வந்தோடனே என்னன்னு பிடிச்சி நான் கடுமையா கூப்பிட்டு கேட்டேன், என்ன இது பொருளாதார விஷயத்துல வந்தா நல்லா இருக்காது என்னன்னு கேட்கும்போது, நான் கணக்கு சரியா மெயின்டைன் பண்ணலங்கிறது சரி, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா எனக்கு வந்து மாசம் இவ்வளவு ரூபா சம்பளம் தர்றேன்னு சொல்லிட்டு நிர்வாகத்தில் பேசினாங்க. இவ்வளவு நாள் சம்பளம் வாங்கலானா அதை ஒரு என்ன ஒரு டேட்டை சொல்லி இவ்வளவு நாளா இருந்திருக்கிறேன். அப்ப அந்த ஒரு இதுல நான் வந்து அந்த குறைவுக்கு நான் தான் பொறுப்பு, எவ்வளவு ரூபாய் குறை இருக்கு நான் தான் பொறுப்பு. ஆனா என்கிட்ட வசதி இல்லை, நான் சம்பளம் வந்து அவங்க சொன்னபடி எனக்கு தரணும் எடுக்கல. அப்ப அந்த அது சரியா வருமானு கேட்கிறாரு. நான் சம்பளத்தை நான் கழிச்சு விட்டுருங்க. அப்ப ரிஃபாயிட்ட கேட்கிறேன், என்னங்க சார் பேசுனீங்களா, செக் பண்றேன், நம்ம சம்பளம் கொடுக்குறேன், ஆமா அது பேசணும் உண்மைதான் அப்படின்னு சொன்ன பிறகுதான் இவர் எவ்வளவு அந்த ஷார்டேஜ் வந்துச்சோ அவருடைய சம்பள கணக்கு போட்டு நேர் பண்ணி விட்டுச்சு. ஆனா அதுல வந்து அந்த குறை அது அதுல வந்து என்ன இருக்குதோ கணக்குல ஷார்டேஜ் காட்டுறாரு, அது இல்ல. அது என்னன்னு கேட்டா எடுத்து அப்படிங்கிற ஒரு அமைப்புல அது வரலங்க. கொஞ்சம் ரூபாயை காணோம். அதை இப்ப இவர் அந்த ரூபாய் இல்லைன்னா இவர் தான் பொறுப்பு, அதுக்கு பொறுப்பை ஏத்துக்கிட்டார். ரூபா குறையிறது அவர் இல்லைன்னா அது அது கூட இல்லாம சொல்லியிருக்கலாம். அதை நாலரை கணக்கு இல்லாம மேக்கப் பண்ணி சொல்லியிருக்கலாம். நாலரை லட்சம் ரூபாய் மூணு லட்சம் ரூபாய் தொகையில ஞாபகம் இல்ல, அவருக்கு நாலரைங்கிறாரு, அந்த தொகையில கரெக்டா ஞாபகம் இல்ல.
One ninety six one ninety six என்னவோ
எனக்கு எனக்கு ஞாபகம் இருக்குது. நான் அதுக்காக
ஏதோ ஒண்ணு
ஒன் நைன்டி சிக்ஸ் தானே?
நான் சொல்றேன்.
தொகை இல்ல இது என்னன்னு கேட்டா
நீங்க அந்த அந்த தடவை தான் ரொம்ப ரொம்ப ஹார்டாவும் பேசிட்டு நீங்க சொன்னீங்க, ரொம்ப ஹார்டா.
நான் காணாம போயிட்டு. ஆனா அது அதுக்கு பிராயச்சித்தம் தேட்டேன். அவருடைய சம்பளத்தை அவர் சம்பளம் கொடுத்தாங்க. ஒருத்தன் வாக்களிச்சு.
அதுக்காகவே நீங்க இலாகிட்ட.